Hello viewers, welcome to Dharini Krishnan's Easy Diet. இன்னைக்கு டாபிக் வந்து fruits and fruit juices பற்றி. இப்போ fruits அப்படின்னு எடுத்தால் இப்போ புதுசு புதுசாக ஃப்ரூட் வந்துடுச்சு. Dragon fruit, kiwi fruit, star fruit, rambutan, mangosteen, இந்த மாதிரி பல விதமான புதுசு புதுசாக ஃப்ரூட். சிலது நம்ம கிட்ட போனால் கூட நம்மளுக்கு என்ன ஃப்ரூட்டுன்னே தெரியல. இப்போ plum அப்படின்னு விற்கிறாங்க, இவ்வளோ பெருசாக இருக்குது. முன்ன நம்ம நாட்டு தக்காளி சைஸில் plum, முன்ன சின்னதாக இருக்கும். செரீஸ், இந்த மாதிரி பல விதமான fruits வந்துடுது. And berries, blackberry, blueberry, strawberry, இந்த மாதிரி பல விதமான பெரிஸ். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு எல்லாரும் இதுதான் நல்ல ஃப்ரூட்டு, இதுதான் வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அவசியமே கிடையாது. உங்களால் அஃபோர்ட் பண்ண முடியும், உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா தாராளமாக வாங்கி சாப்பிடுங்க. பட் இதனால நம்மளோட பப்பாயாவோ கொய்யா பழமோ நம்மளோட மாங்காவோ மாம்பழமோ இல்லை ஆம்லாவோ இதில் எந்த குறவுமே கிடையாது. எல்லாமே சூப்பர். அதுவும் நம்மளோட நாட்டு கொய்யா அது பழுத்தாலே நம்மளை கூப்பிடுது. அதே மாதிரி பலாப்பழம் பழுத்தாலே நம்மளை கூப்பிடுது. இது எல்லாமே ஹெல்த்தி தான். டயபெட்டிஸ் இருக்கிறவங்க சில ஃப்ரூட்டை சாப்பிடணும், சில ஃப்ரூட்டை சாப்பிட வேண்டாம். இதை பற்றி ஒரு லாங் வீடியோ கொடுத்துருக்கோம், நீங்கள் அதை பார்க்கலாம். பட் இது நார்மல் பீப்புளுக்கு பேசுகிறோம். இவங்க வந்து இதுதான் சாப்பிடணும், ட்ராகன் ஃப்ரூட் தான் சாப்பிடணும், கிவி ஃப்ரூட் தான் சாப்பிடணுங்கிறது அவசியமே கிடையாது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ப்ளூபெர்ரி தான் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லி நிறையா வாங்கி ஸ்ட்ராபெர்ரி வாங்கி சாப்பிட்றாங்க. இதனால பெனிஃபிட்ஸ் இருக்குது, லோ கேலரி, இதில் ஹை கிளைசமிக் இல்லை. பட் அதனால நம்மளோட ஃப்ரூட் சாப்பிடக்கூடாதுன்னு கிடையவே கிடையாது. நம்ம ஊரில் சீசன் பிரகாரம் வாட்டர் மெலனா இல்லை கமலா ஆரஞ்சா இல்லை எதுவாக இருக்கலாமோ நம்ம சாப்பிடலாம். இப்போ ஃப்ரூட்டை சாப்பிட்றத விட எங்களுக்கு ஃப்ரூட் ஜூஸ் சாப்பிட பிடிக்கும் இப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இதை பற்றியும் ஒரு லாங் வீடியோ கொடுத்துருக்கோம். பட் இதில் நம்ம கம்பேர் பண்ண போகிறோம். இப்போ நான் ஒரு கமலா ஆரஞ்சு எடுத்து உரித்து அந்த தோலை வந்து நான் வெத்த குழம்புல போடலாம், இல்லை அதில் வந்து லோ சுகர் போட்டு ஜாம் பண்ணலாம். ஏன்னா அந்த தோல்லையும் நிறைய பெனிஃபிட். இப்போ உள்ளே இருக்கிற அந்த ஆரஞ்சை உரித்து அப்படியே சாப்பிட்டா அந்த மேல் வெள்ளத்தோல், அது உள்ளே இருக்கிற ஃபைபர், நம்ம வந்து அந்த இது வெறும் சீட்ஸை மாத்திரம் எடுத்துட்டு விதையை மாத்திரம் எடுத்துட்டு நம்ம சாப்பிடுவோம்.
பட் இதையே ஒரு ஜூஸ் பண்ணால் அடுத்த நிமிஷம் அதை வந்து வடிகட்டிடும். வடிகட்டி தான் சாப்பிட்றோம். இப்போ புது ஜூஸஸ்லாம் ஃப்ரூட்டை போட்டால் வெறும் ஜூஸ் வருது, சக்கை தான் நிறைய போகுது. ஸோ நீங்கள் 5 வந்து சாத்துக்குடியோ ஆரஞ்சோ போட்டால் உங்களுக்கு ஒரு டம்ளர் ஜூஸ் கிடைக்கும், மற்றது பூரா வேஸ்ட் ஆகிடுது. அதுதான் ஹெல்த்து. இதுவும் நல்லது, பட் அது ஃபைபர், அதில் இருக்கிற அந்த ஃபைபரில் சால்யூபிள் இன்சால்யூபிள் ஃபைபர், அது கூட வர நியூட்ரியன்ஸ் எல்லாமே நல்லது. இப்போ ஒரு ஆப்பிள் எல்லாருமே சவுத் இந்தியாவில் இப்போது apple a day keeps a doctor அவேன்னு சாப்பிட்டுட்டே இருக்காங்க. ஃபஸ்ட்டு ஆப்பிள் வந்து இத்தினூண்டு இருந்தது, பெருசாச்சு, இப்போ ஒரு டென்னிஸ் பால் சைஸ் கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. இது ஃபுல் ஆப்பிள் சாப்பிட்டா இப்போ உங்களுக்கு வெயிட்டு இல்லை உங்களுக்கு டயபெட்டிஸ் இருக்குன்னா இது நல்லது கிடையாது. இப்போ ஆப்பிளில் மேலே தோலில் வேக்ஸ் போடுறாங்க, ஏன்னா அது கெட்டு போகக்கூடாதுன்னு தோலை எடுத்துட்டு சாப்பிட்றோம். தோலை எடுத்துட்டு சாப்பிட்டா ஆப்பிளில் பாதி நியூட்ரியன்ஸ் போயிடுத்து, ஃபைபர் போயிடுத்து, அதில் இருக்க ஃபைபரோட கூட வர நியூட்ரியன்ஸ் போயிடுது. ஸோ சவுத்தை பொறுத்த வரலும் ஆப்பிள் வந்து ரொம்ப கஷ்டம், அது வரத்துக்குள்ளே அதோட விட்டமின் சி கூட குறைஞ்சி போயிடும். எப்பாவது சாப்பிட்லாம், பட் ஆப்பிள் தான் பெஸ்ட் ஃப்ரூட்டுன்னு நினச்சி வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. இதையும் ஜூஸ் போட்டு சாப்பிட்டா தோலும் போயிடுது, அதையும் வடிகட்டி சாப்பிட்றாங்க, பிரயோஜனமே கிடையாது. ஸோ எந்த பழமும் நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்கி ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி சாப்பிட்றது தான் பெஸ்ட். இப்போ அடுத்த பழம் பார்த்திங்கன்னா அவகேடோ இல்லை முட்டை பழம். இது ரொம்ப நல்லதுன்னு எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இது ரொம்ப ரொம்ப விலை. இப்போ இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடைக்கானல், ஊட்டி அந்த இடத்துல போய் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப நல்லாயிருக்கும். இது நம்ம ஊருக்கு வரத்துக்குள்ளே பாதி பழுக்காத பிரித்து கொண்டு வராங்க. ஸோ அது பழுக்கிறதே ஃபுல்லாக பழுக்கிறது இல்லை. அண்ட் அதனால நீங்கள் கட் பண்ணால் பாதிக்கு பாதி வேஸ்ட்டாக போயிடும். இது வண்டர்ஃபுல் ஃப்ரூட் தான். இதில் இருக்கிற கொழுப்பு சத்து நிறையா இருக்குது. ஆனால் அந்த கொழுப்பு சத்து ஹெல்த்துக்கு நல்லது. ஆனால் இது நம்மளுக்கு ரெகுலராக நல்ல ஃப்ரூட்டாக கிடைக்க மாட்டேங்குது. இதை விட பண்ணுற தப்பு என்னென்னா, குழந்தைங்களுக்கு ஒரு வயசுக்குள்ளே இது ஹெல்த்தின்னு கொடுக்குறாங்க, அது டைஜஸ்ட் ஆகாது குழந்தைங்களுக்கு. அதனால் எந்த ஃப்ரூட் உங்களுக்கு டைஜஸ்ட் ஆகுதோ தாராளமாக சாப்பிடுங்க. உங்களுக்கு எது அஃபோர்ட் பண்ண முடியுமோ தாராளமாக சாப்பிடுங்க. பட் அதுதான் நல்லது, நம்மளோட பாரம்பரிய ஃப்ரூட்ஸ் நல்லதில்லைன்னு நினச்சிக்க வேண்டாம். ஃப்ரூட் எனிவே நல்லது ஃப்ரூட் ஜூஸை விட. நீங்கள் வந்து ஃபுல்லாக அரைச்சி, இப்போ ஒரு வாட்டர்மெலன் ஜூஸ் கூட ஃபுல்லாக எடுத்துகிட்டு நாங்கள் விதையை மாத்திரம் எடுத்துகிட்டு சாப்பிட்றோன்னு சொல்கிறவங்க நிறையா இருக்காங்க.
நம்ம ஜூஸாக குடித்தா அது சீக்கிரம் உள்ளே போய் சுகரை ஏற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் பார்டர் லைன் சுகர் இருந்தால் ஏறும். அதுக்கு பதில் கட் பண்ணி ஃப்ரூட்டாக சாப்பிடுங்க. Thank you viewers. Please like, share and subscribe our channel.